அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மீல் மேக்கர் வச்சு ஒரு அருமையான கிரேவி பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். ஹாட் வாட்டர் ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும். அதுக்கிடையில் கிரேவி நம்ம தயார் பண்ணிடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், எல்லா ஸ்பைசஸும் ஹோல் ஸ்பைஸும் சேர்த்துக்குங்க. ஜீரகம், ஏலக்காய், லவங்கம், பட்டை எல்லாம் சேர்த்துக்குங்க. 2 பெரிய வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை குக் பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வேக வச்சுக்கிடலாம். 2 தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகணும். ஆயிலில் குக் ஆகும்போது இன்னும் நல்லா கிரேவி நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் நார்மல் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வீட்டு கறி மசாலா, வீட்டில் நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த கறி மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் குக் பண்ணிக்கோங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி வரணுங்கிறதுக்காக இதில் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். எல்லாமே நம்ம ஆயிலில் மசாலானா குக் பண்ணிட்டோம். ஜஸ்ட் கொதிச்சா போதும். மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை இருத்துட்டு நம்ம அதை சேர்த்துடலாம். நான்வெஜ்ஜையே மிஞ்சிரும் இந்த கிரேவியுடைய டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் நான் புதினா மல்லி ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். சேர்க்கையில் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மேலே கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன், கசூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நான் கீறி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் 1/4 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதும். அவ்வளோதான், மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு சர்வ் பண்ண போகிறேன். யாருக்குமே இந்த கிரேவி பிடிக்காமல் இருக்காது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே ஒரு கியூப்ஸ் பட்டர் சேர்த்து சாப்பிடையில அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.